கை சின்னத்தை கன்னத்தில் வாங்கிய Kangana அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பரபரப்பாக ஒரு வாரமாக இந்த தகவல் போயிட்டுருக்கு. யார் இந்த Kangana, இவங்களுக்கு எதற்காக அந்த கை சின்னமானது கன்னத்தில் விழுந்தது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்தோன்னா, இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் இதை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய சில கருத்துக்கள் இருக்குது. என்னென்னா, Kangana அவர்கள் இப்போ எலெக்ஷனில் நின்று, எம்பி எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு ஒரு எம்பி ஆகிட்டாங்க. ஒரு பிரதான கட்சியில் அவங்க வந்து எம்பி ஆகிட்டாங்க. அவங்க வந்து ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வரும்போது ஒரு காவல்துறை அதிகாரியால், ஒரு பெண் அதிகாரியால் தாக்கப்படுறார். கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விழுகிறது. அந்த விமான நிலையமே ஒரு பரபரப்புக்குள்ளாகிறது. அந்த காவலரை உடனடியாக சஸ்பெண்ட் செய்கிறார்கள், பணி இடை நீக்கம் செய்கிறார்கள். அப்புறம் இந்த விஷயம் வந்து அப்படியே காட்டுத்தீ போல் சோசியல் மீடியாவில் பரவிட்டே இருக்குது. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலரிடம் விசாரணை நடத்தும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி டெல்லியில் விவசாயிகள் ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதில் அவங்க அம்மாவும் போராட்டம் செஞ்சுருக்காங்க, அந்த காவலர் பெண் காவலரோட அம்மாவும். அப்போது Kangana அவர்கள் இந்த விவசாய போராட்டத்துக்கு எதிர்ப்பாக எதிராக ஒரு மெசேஜ் ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னா, இவங்க எல்லாம் நூறு இருநூறுபா வாங்கிட்டு போராட்டம் பண்ணுறாங்க, இவங்க எல்லாம் உண்மையான விவசாயிகளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அந்த கருத்து இந்த பெண் காவலர் மனசுக்குள்ளே இருந்திருக்கும் போல இருக்கு. எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. கரெக்டாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அடித்து பொளந்து விட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த Kangana அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஆக்டர். அவங்க ஆக்டராக இருக்கும்போதே ஒரு பிரதான கட்சியோட செல்லப்பிள்ளை. அவங்க எப்படி செல்லப்பிள்ளை அப்படின்னு சொன்னால், இப்போ அதே கட்சியில் காஷ்மீரில் ஒரு தொகுதியில் நின்று எம்பியாக ஆகிட்டாங்க. அவங்க இந்த பிரதான கட்சிக்கு எப்படி செல்லப்பிள்ளை அப்படின்னா, ஒரு முறை இவங்க குஜராத்தில் இவங்க ஆஃபீஸை இடிச்சிடுறாங்க. அங்கே உள்ள மக் அங்கே உள்ள ஒரு Kangana அவர்களுக்கு எதிரான ஒரு கும்பல் வந்து அவங்க ஆஃபீஸை இடிச்சிட்டு, நீங்கள் வந்து இங்கே குஜராத்தில் வந்து கால் வைக்கக்கூடாது, கால் வச்சுன்னா வச்சிங்கன்னா உங்களை நாங்கள் ஏதாவது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக மிரட்டல் விடுறாங்க. இதை பற்றி எதுவுமே அவங்க பெருசாக மைண்டிலே ஏற்றிக்கல. இவங்க குஜராத்தில் கால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே குஜராத்தில் அவங்க வந்து இறங்குனாங்க. அப்போ அது இப்போ எந்த கட்சியில் அவங்க எம்பியாக இருக்காங்களோ அதே கட்சி தான் அப்போவும் ஆட்சியில் இருந்துச்சு. இவங்க வந்து இறங்குறாங்க, ஒரு இசட் பிரிவு பாதுகாப்போடு வந்து இறங்குறாங்க. அதாவது ஒரு பெரிய ஒரு முதலமைச்சர், ஒரு பிஎம், ஒரு ஜனாதிபதி அவங்க எல்லாம் வரும்போது எந்த அளவுக்கு பாது பாதுகாப்பு இருக்குமோ கிட்டத்தட்ட அந்த அளவு ஒரு பாதுகாப்பை கொடுத்து அவங்கள குஜராத்தில் இறங்க வைக்கிறாங்க. இவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் குஜராத்தில் இறங்குனா நாங்கள் அது செஞ்சிருவோம் இது செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலை. அதுதான் அவங்க Kangana அவங்க நான் முதல்ல சொன்னேன்ல, ஒரு கட்சியோட செல்ல பிள்ளை. இப்போ அந்த கட்சியில் இவங்க எம்பி வேற ஆகிட்டாங்க. இப்போ அவங்க மேலே இப்படி ஒரு தாக்குதல் வேற நடந்திருக்கு. இப்போ அந்த பெண் காவலரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. துறை ரீதியான விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இப்போ நிறைய பேர் அந்த காவலருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சப்போர்ட்டாக மெசேஜ் போட்டுட்ருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதில் எந்த ஒரு அரசியல் ஈடுபாடும் இல்லாமல் துறை ரீதியான விசாரணைகள் நடக்கட்டும். ஏன்னா எங்கள் கட்சி எம்பி அடிச்சுட்டாங்க, அதனால் நாங்கள் எங்கள் கட்சி மூலமாட்டு நாங்கள் அந்த பெண் காவலர்களுக்கு கடுமையான பெண் காவலருக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுப்போம், அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் கட்சி வேறு, இவங்க செஞ்ச செயல் வேறு. ஆனால் கண்டிப்பாக ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதின்னு மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண மக் குடிமகனாக இருந்தால் கூட ஒரு காவலர் அடித்தது தப்பு தான், எப்படி பார்த்தாலும் தப்பு தான். ஆனால் இதை வந்து அரசியல் கட்சிகள் கட்சி ரீதியாக இந்த விசாரணைகளை நடத்தாமல் பொதுவாக எப்படி விசாரணை நடத்துவாங்களோ அந்த மாதிரி விசாரணை நடத்தணும். நடத்தி அவங்களுக்கு என்ன தண்டனையோ அதை வேணும்னா கொடுக்கட்டும். அதை பற்றி ஒரு நம்ம கருத்துக்கள் சொல்லக்கூடாது, சொல்ல நம்ம முடியாது. ஏன்னா அவங்க தாக்குனது தப்பு, இவங்க பேசுனதும் தப்பு. அவங்க கருத்து என்னன்னா, எங்கள் அம்மாவை எங்கள் அம்மா அந்த போராட்டத்தில் இருந்தாங்க, எங்கள் அம்மாவை தப்பாக பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கருத்து என்னன்னா, நான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்டர் ப்ளஸ் வந்து ஒரு சாதாரண குடிமகன் என்ன எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு இது ஒரு பக்கமாக போயிட்டுருக்கு. இந்த நிலையில் Kangana அவர்கள் சற்று நாட்களுக்கு முன்னாடி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அந்த என்னாலேயும் திருப்பி அடிச்சிருக்க முடியும், அவர் அணிந்திருந்த சீருடை தான் என்னை தடுத்துச்சு. அவர் ஒரு இந்திய நாட்டின் ஒரு அரசாங்க வேலையில் இருக்கார், அவருடைய யூனிஃபார்ம் தான் தடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் சரி, இதை அரசியலாக்காமல் துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும்.